இந்த செடியை கண்டிப்பாக எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஏன்னா இப்போலாம் இது எல்லார் வீட்லேயுமே இருக்குது. திருநீற்று பச்சிலை இல்லைன்னா துண்ணூற்று பச்சைன்னு சொல்லுவாங்க. இது இந்த செடி வந்து ரொம்ப மருத்துவ குணம் கொண்டது. இது இந்த இலையை வந்து குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா இந்த இலையை தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த காய் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் சப்ஜா சீடு, இதுக்குள்ளே தான் இருக்குது பாருங்கள், உள்ளே இருக்குது. இதை காய வச்சு எடுத்தோம்னா நமக்கு அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் அப்படியே கொட்டிடும். ரொம்ப காஞ்சிச்சுன்னா அதுவாக கொட்டிடும். நம்ம அதுக்குள்ளேயே நாம் இதை வந்து எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இதை வந்து ஒரு தண்ணிக்குள்ளே போட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா ஊறி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஜூஸு, சர்பத்து உங்களுக்கு எதில் வேணுமோ அதில் நீங்கள் கலந்து குடிச்சிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. இந்த செடி இருக்குது, ஆனால் நாங்கள் இந்த இதெல்லாம் யூஸ் பண்ணதில்லை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இதை எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.